எந்த மாதிரி ஜாப் பண்ணணும்? இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஜாப் கரெக்டா இல்லையா? இந்த ஜாப் வந்து எனக்கு உகந்ததா இல்லையா? இதை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறது? இது ஒரு சூப்பரான உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். மூணே மூணு விஷயந்தாங்க. நம்பர் 1, நீங்கள் செய்கிற வேலையை அந்த வேலை செய்யும் போது உங்களுக்கு உற்சாகமாக இருக்கா? உங்கள் பாடியில் அந்த வேலை செய்கிறதுனால உங்களுக்கு ஒரு எந்தூசியாசம் இருக்கா? செக் பண்ணி பாருங்க. ரெண்டாவது, இது எப்படி செக் பண்ணலான்னா, நாளைக்கு காலையில் நான் ஆஃபீஸுக்கு ஏன்டா போகணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? எப்படா நான் ஆஃபீஸுக்கு போகணும் அப்படி தோணுதா? இதை பாருங்க. உற்சாகம் இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கரெக்டான அலைன்மெண்ட்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த வேலை செய்யறதுனால உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸே வராமல் இருக்கா? சரியான இடத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த வேலை செய்யறதுனால உங்களுக்கு சந்தோஷம் இருக்கா? சரியான இடத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கா? இதை நிறுத்தாம நீங்க செய்றீங்களா? நீங்க சரியான இடத்துல இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த வேலை செய்யறதுனால உங்களுக்கு செல்வம் கொட்டிக்கிட்டே இருக்குதா? குவாலிட்டி ஒர்க் பண்றீங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்க சரியான வேலை செய்றீங்கன்னு அர்த்தம். எனக்கு வேலை செய்யறதுக்கு ஆஃபீஸ்க்கு போகவே எனக்கு பிடிக்கல, எனக்கு ஆஃபீஸுக்கு போனால் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, அந்த வேலையை விட்டு நான் எப்படா வேற வேலை பண்ணலான்னு எனக்கு தோணுது, எனக்குள்ள எனர்ஜி குறைஞ்சிக்கிட்டே போகுது அப்படின்னா நீங்கள் தப்பான இடத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இதுதான் இண்டிகேட்டர். இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா சரியான இடத்துல இருக்கீங்க, இல்லைன்னா தப்பாக இருக்கீங்கன்னு அர்த்தம். நிறைய பேர் இதை சொல்கிறாங்க, நான் இப்போ சோம்பேறி ஆயிட்டேன், எனக்கு எதுவுமே பண்ண பிடிக்கல, எனக்கு ஆஃபீஸுக்கு போக ஆரம்பத்துலலாம் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, எனக்கு இப்போ பண்ணுறதுக்கே பிடிக்கல, எனக்கு இப்போ ஒன்றுமே பண்ணாமல் இப்படியே சோம்பேறியாகவே இருக்கேன், பாடியில் எனர்ஜியே இல்லை. ரொம்ப சிம்பிளுங்க. ஒருத்தனுக்கு சோம்பேறித்தனம்ங்கிறது இயற்கையில் அப்படி ஒன்றும் கிடையவே கிடையாது. இயற்கையில் எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு உயிர் பொருளும் சும்மாவே இருக்காது. இயற்கையில் இருக்கக்கூடிய எல்லா மனிதனை தவிர இந்த சோம்பேறித்தனத்தை நீங்கள் எங்கேயாவது பார்க்க முடியுமான்னு பாருங்கள். ஒரு சின்ன உதாரணம், ஒரு மாமரத்தை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரொம்ப சோம்பேறியாக இருக்கேன், நான் இன்றைக்கி மாங்காய் உற்பத்தி பண்ணுறதுக்கு ஒரு வாரத்துக்கு நான் லீவு போட்டுக்கிறேன். ஒரு தென்னை மரத்தை எடுத்துக்கோங்க. நான் டெய்லி தேங்காயை உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு பிரேக் கொடுங்கப்பா, ஒரு மாதம் நான் அந்த வேலையெல்லாம் பண்ணுறதை நிறுத்திக்கிறேன் அப்படின்னு தென்னை மரம் என்னைக்காவது சொன்னுச்சா? ஒரு வேப்ப மரம், அப்பா நான் வேலை நிறைய பார்த்துட்டேன், எனக்கு கொஞ்சம் நான் ஒரு வாரம் எனக்கு பிரேக் கொடுங்க. ஒரு தாமரை செடி, அப்பா நான் டெய்லி பூவை உற்பத்தி பண்ணி பண்ணி எனக்கு போர் அடிக்குது, எனக்கு அது பண்ணவே பிடிக்கல, நான் ஒரு ஒரு அடுத்த ஒரு மாதத்துக்கு நான் வந்து தாமரை பூலாம் கொடுக்க மாட்டேன், தயவுசெய்து எனக்கு ஒரு பிரேக் கொடுங்க. சார், உலகத்தில் எங்கேயாவது இது மாதிரி கேள்விப்பட்டிருக்கிறீங்க? கிடையவே கிடையாது. ஏன் இந்த மனுஷன் மட்டும் இப்படி இருக்கான்? ஏன் இப்படி இருக்கான்னா, இப்போ நான் சொன்ன பதிலே உங்களுக்கு அர்த்தம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
மனிதன் மட்டுமே நோக்கத்தை இழக்கிறான். நோக்கத்தை மறந்து போகிறான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தன ஜீவராசிகளுக்கும் ஒரு நோக்கம் இருக்குங்க. ஒரு கோல் இருக்கு. ஒவ்வொரு உயிரும் இந்த உலகத்துல வந்து ஏன் பொறந்திருக்கு அப்படின்னா, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதுக்குன்னு ஒரு வேலைய இந்த எக்ஸிஸ்டன்ஸ் குடுத்திருக்குது. அந்த விஷயத்தை எவன் மறந்து போகிறானோ, இத வந்து இழக்கல, மறந்துட்டீங்க. ஏன்னா நீங்க பிஸி ஆயிட்டீங்க. வேற ஏதோ ஒரு வேலையில போய் சிக்கிட்டீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நோக்கத்த விட்டுட்டு, வேற ஒரு வேலையில போய் மாட்டிட்டீங்க. இப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நோக்கம் மறந்து போச்சு. இது எப்படின்னா, இந்த மாங்கொட்டை வந்து தான் செய்ய வேண்டிய வேலை மாங்காய உற்பத்தி பண்றதுன்றது அதுக்கு மறந்து போச்சுன்னா, அது சோம்பேறி ஆயிரும். ஒரு தென்னங்கன்னு தேங்காய உற்பத்தி பண்ணணுங்கிறது அதுக்கு மறந்து போச்சுன்னா, அது சோம்பேறி ஆகும். இப்போ பிரச்சனை என்னன்னா, நீங்க அத மறந்துட்டீங்க. அந்த நோக்கம் உங்களுக்கு கோலையே மறந்துட்டீங்க. அந்த கோல நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. அந்த கோல் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா, நீங்க சோம்பேறித்தனத்திலிருந்து வெளியில வந்துருவீங்க சார். அந்த கோல தேடுங்க சார். ஆட்டோமேட்டிக்கா அத நீங்க செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க சார். நீங்க சும்மாவே உட்கார முடியாது சார். உட்காரணும்னு நெனச்சாலும் உங்களால உட்கார முடியாது சார். இதுதான் சார் மிகப்பெரிய உண்மை. அந்த கோல் தெரிஞ்சவன் விடவே மாட்டான். அவன் பிச்சு எடுத்துருவான் சார். பெரிய ரகசியம் இதுதான். கோல கண்டுபிடிங்க, சோம்பேறித்தனம் போயிரும்.
பாரத தேசத்தின் நெடிய ஞான மரபின் தொடர்ச்சி குரு மித்ரே சிவா நடத்தும் அல்கெமி புரோகிராமில் பங்கேற்க ரெஜிஸ்டர் செய்யுங்கள் அல்லது கால் 9655992559. எங்கள் வெப்சைட் www.mathangifoundation.org.
உலகத்துல இந்த சோம்பேறித்தனம்ங்கிறது எல்லாருக்குமே வரும். இப்போ உங்க வீட்டிலேயே சொல்லியிருப்பாங்க, "டேய் ஏன்டா இப்படி சோம்பேறியா இருக்க? இந்த சோம்பேறியா இப்படி படுக்காதடா, படுத்து தூங்குனா திட்டுவாங்க. நீ வந்து ஏன் ஒரு வேலையும் பார்க்க மாட்ற? ஒண்ணுத்துக்கும் லாயக்கு இல்ல. எப்ப பார்த்தாலும் நீ இப்படியே சோம்பேறித்தனமான வேலையில இருக்க." இப்படின்னு நம்ம வீட்ல சுத்தி இருக்கிறவங்கலாம் சொல்லுவாங்க. உண்மையிலேயே சொல்றேங்க. யாரெல்லாம் சோம்பேறின்னு சொல்றாங்களோ, யாருமே சோம்பேறி கிடையாதுங்க. நீங்கெல்லாம் தீவிரவாதிங்க. உலகத்துல இருக்கிற எவனுமே சோம்பேறி கிடையாதுங்க. ஏன் உங்கள சோம்பேறி, ஏன் நீங்க இப்படி பதுங்கி இருக்கிறீங்க? ஏன் இப்படி கிடக்குறீங்கன்னா, ஒண்ணுமே இல்லங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட ஒரு சுதர்மம். இந்த உலகத்துல பிறந்திருக்கிற ஒவ்வொரு மனிதனும் கடவுள் படைத்த யாருமே சோம்பேறி கிடையாதுங்க. கடவுள் எப்படிங்க ஒரு சோம்பேறிய படைப்பான்? நல்லா புரிஞ்சுக்கங்க. படைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. ஒரு தப்பான ஒரு ஆள கடவுள் படைக்கவே இல்ல. நம்ம வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட வேலைய மறந்துட்டோங்க. இயற்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிருக்கும் எந்த உயிருமே சோம்பேறி கிடையாது. உலகத்துல எந்த மரமாவது, எந்த செடியாவது, எந்த பூவாவது தான் செய்யற வேலையை நிறுத்தியிருக்கா? நான் கொஞ்ச நேரம் சோம்பேறி அப்படி உட்கார்ந்துக்கிறேன் அப்படின்னு என்னைக்காவது சொல்லியிருக்கா? என்னைக்குமே சொன்னது கிடையாதுங்க. ஏன் அப்படி நீங்க செஞ்சிருக்கிறீங்கன்னா, டெம்பரரியா நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சுதர்மம்னு சொல்லக்கூடிய விஷயத்த மறந்து போயிருக்கீங்க.
அந்த மறந்து போனது உங்களுக்கு எப்ப ஞாபகத்துக்கு வருதோ, நீங்களே நினைச்சாலும் நிறுத்த முடியாத அளவுக்கு நீங்க தீவிரவாதியா மாறுவீங்க. மிகப்பெரிய சாதனையாளரா மாறுவீங்க. அது மாறுறதுக்கு உண்டான நேரம் வந்துவிடும். நீங்க இந்த கணத்துல அதை தேடுங்க, உங்களுக்கு கிடைச்சிரும். You understand? எவெல்லாம் உங்களை சோம்பேறின்னு சொன்னானோ அவெல்லாம் மூக்கில் விரலை வைக்கிற அளவுக்கு நீங்கள் கிங்காக மாறிடலாம். அது உங்களுக்குள்ளே இருக்குது, இப்போ இருக்குது. அதை தேடுங்க, நீங்கள் பெரிய ஆளாக ஆவீங்க. உங்களுக்குன்னு ஒரு சக்தி, உயிர்த்தன்மை இயற்கையில் கொடுத்துருக்குது. இது உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உயிருக்கும் இருக்குது. எந்த ஒரு உயிரும் சோம்பேறி கிடையாது. எல்லாமே கடவுள் படைக்கப்பட்ட மிக மிக பெரிய தீவிரவாதிகள். நிறுத்தாம வேலை செய்யக்கூடிய விஷயம். அந்த வேலையினால உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் வராது, எதுவும் வராது. தீவிரமாக செய்வீங்க. இதுதான் மிகப்பெரிய ரகசியம். அந்த கோலை கண்டுபிடிங்க, நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. குருஜி, நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறதா இல்லை ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறதா குருஜி, என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. தம்பி, நீ ஹார்டு ஒர்க்கும் பண்ணாத, ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணாத, இன்ஃபேக்ட் ஒர்க்கே பண்ணாத கண்ணு. ஒர்க்குங்கிறதே கிடையாது. எப்போ நீ இதை ஒர்க்குன்னு சொல்லிட்டியோ அப்போவே அங்கே ஹார்டு ஒர்க்கு, ஸ்மார்ட் ஒர்க்கு, இந்த ஒர்க்கு அந்த ஒர்க்குன்னு வந்துடுது. நீ பண்ணுறது ஒர்க்கே இல்லை, நீ பண்ணுறது தான் உன்னுடைய சுதர்மம், உனக்குன்னு விதிக்கப்பட்டது. அது வேலையே கிடையாது. நீ பாட்டுக்கு ஜாலியாக பண்ணலாம். இப்போ ஒரு மாமரம் வந்து ஹார்டு ஒர்க்கும் பண்ணல, ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணல, ஒர்க்கும் பண்ணல. அது பிறந்ததே மாங்காயை உற்பத்தி பண்ணுறதுக்கு. அது ஜாலியாக அது பாட்டு பண்ணிகிட்டு இருக்குது. அதுக்கு அது ஒர்க்கே கிடையாது. You understand? இப்போ ஒரு மாமரம் வந்து அதுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலை மாங்காயை உற்பத்தி பண்ணுறதை விட்டுவிட்டு தேங்காயை உற்பத்தி பண்ண போச்சுன்னு வைங்க, இப்போ ஹார்டு ஒர்க் பண்ணணும். ஏன்னா அதோட வேலையே அது கிடையாது. அதுக்குண்டான இன்க்ரீடியன்ட் அதுக்கிட்ட கிடையாது, அதுக்குண்டான டெக்னிக் அதுக்கு தெரியாது. இப்போ இன்னொரு விஷயத்தை அது எடுத்து இது எப்படியாவது நான் தேங்காயை உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு உயிரை விட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இதை ஸ்மார்ட்டாக எப்படி பண்ணுறது, இது எனக்கு வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்கே, செத்து சுண்ணாம்பாயிருங்கன்னு. அதே மாதிரி ஒரு தென்னங்கன்று தேங்காயை உற்பத்தி பண்ணுறது ஹார்ட் ஒர்க்கும் இல்லை, ஸ்மார்ட் ஒர்க்கும் இல்லை, இன்ஃபேக்ட் ஒர்க்கே கிடையாது. அதோட வேலையே அதுதான். அது பிறந்ததே அதுக்காக தான். இதை நான் ஒர்க் பண்ணுறேன், நான் 24/7 ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படிலாம் சொல்லாது. அது பிறந்ததுலேருந்து அதை மட்டும்தான் செய்யும். ஜாலியாக பண்ணும், எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ணும். இதுக்கு பேர் தான் இயற்கைன்னு பேர். இதைத்தான் ஹார்மோனின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு உயிருக்கும் இது ஏதோ ஒன்று நமக்குள்ளே இருக்குது, ஒரு சுதர்மம்னு இருக்குது. அதை மட்டும் நீ கண்டுபிடிச்சிட்டன்னா நீ ஹார்ட் ஒர்க்கும் பண்ண வேண்டாம், ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ண வேண்டாம், ஒர்க்கே பண்ண வேண்டாம். அது பாட்டில் நடக்கும். நீ செஞ்சுக்கிட்டே இருப்ப, உனக்கு தேடி பணம் வந்துக்கிட்டே இருக்கும், எஃபர்ட்லெஸ்ஸாக நடக்கும். இதுதாங்க மேஜிக்கு. இதுக்கு வந்து அண்ட சராசரம் எக்ஸிஸ்டன்ஸே வந்து எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த வேலையை இதில் ஒரு பெரிய ரகசியம் என்னன்னா, அந்த வேலையை ஒன்றை தவிர எவனும் பண்ண முடியாது. அது எவ்வளோ பெரிய விஷயம். காம்படிஷனே கிடையாது கண்ணு. நீ தான் கிங்கு, நீ தான் எல்லாமே. கஷ்டமும் கிடையாது, எஃபர்ட்லெஸ்ஸும் கிடையாது, எதுவும் கிடையாது. எப்படி இருக்கும்? அதைத்தான் நீ கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கும் பல வழிகள் இருக்கு. நீ இயற்கையோட ஒத்திசைவாக ஹார்மோனியா இருந்தீன்னா அது உனக்கு தெரிஞ்சிடும். You understand? அதை பிடிச்சிட்டன்னா no hard work, no smart work. In fact there is no such thing as work. Everything is life. You change work into life, then life becomes blissful.